அன்பின் தேவஜனமே, இந்த நாளிலும் ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதற்கொண்டு தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த ஊழியக்காரன் தன் எஜமானுடைய ஒட்டகங்களில் 10 ஒட்டகங்களை தன்னுடன் கொண்டு போனான். சகலவித உச்சிதமான பொருட்களையும் கையில் இருந்தன. எங்க போனார் அப்படின்னா, மெசொப்பொத்தாமியாவிலே நாகோருடைய ஊரிலே சேர்ந்தார். நாகோர் யாரு? ஆபிரகாமுடைய சகோதரன். ஊருக்கு புறம்பே ஒரு தண்ணீர் துறவண்டையிலே ஸ்திரீகள் தண்ணீர் எடுக்க புறப்படுகிற அந்த சாயங்கால பொழுதிலே ஒட்டகங்களை மடக்கி தனக்குள்ளே ஒரு இதை சொல்லிக் கொள்றாரு. என்னன்னா, ஆபிரகாமுக்கு தேவனாகிய கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். இதோ இந்த தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன். இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொள்ள புறப்பட்டு வருவார்கள். நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது குடி என்றும், உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாயிருக்கவும் என் எஜமானுக்கு அனுக்கிரகம் செய்தீர் என்று நான் அதனை அறியவும் செய்தருளும் என்றான். அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாகிய பெத்துவேலுக்கு பிறந்த ரெபேக்காள் குடத்தை தோள்மேல் வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தாள். அந்த பெண் மகா ரூபவதியாயிருந்தாள். அவள் வந்து புருஷன் அறியாத கன்னிகையாயிருந்தாள். துறவில் இறங்கி தண்ணீர் குடத்தை நிரப்பி கொண்டு வரா. அப்போ வந்து இந்த ஊழியக்காரன் போய் சொல்றாரு, ஒன்று குடத்தில் இருக்கிற தண்ணீர்ல கொஞ்சம் குடிக்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவ சொல்றா, குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். கொடுத்த பின் உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீரும் மட்டும் அவைகளுக்கு மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி சீக்கிரமாய் தன் குடத்தை தண்ணீர் தொட்டியிலே ஊற்றிவிட்டு இன்னும் கொண்டு வர துறவண்டையில் ஓடி அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் கொண்டு வார்த்தாள். அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாய் இருந்தான். ஒட்டகங்கள் குடித்து தீர்ந்த பிறகுதான் கேட்கிறாரு. அவள் கைகளுக்கு 10 சேக்கல் எடை பொன்னையும் பொன்னுள்ள 2 கடகங்களை எடுத்து கொடுத்து அரை சேக்கல் எடையுள்ள பொற்காதணியும் கொடுத்து, நீ யாருடைய மகள் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அவ சொல்றா, நாகோருக்கு மில்காள் பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகன் என்று சொல்லி சொன்னதுமன்றி எங்களிடத்தில் வைக்கோலும் தீவனமும் இருக்கு, தங்க இடமும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழியக்காரனை அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு போறா. ஆபிரகாம் என்ன சொல்லி விட்டாரு? நீ போறதுக்கு முன்னாடி தூதன் அவன் ஈசாக்குடைய மணமகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்னைக்கு ஊழியக்காரன் தன் மனதுல என்ன நினைச்சான்? என்னுடைய ஒட்டகங்களுக்கும் எனக்கும் ஒட்டகங்களுக்கும் கொண்டு வார்க்கிற பொண்ணை தான் நான் இது. அதே மாதிரி ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மகன் பெத்துவேலுக்கு பிறந்த ரெபேக்காளை கடவுள் காண்பிக்கிறார். அப்போ ரெபேக்காளோட அந்த ஈகை குணம்தான் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்தது என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக நாம் கண்டுகொள்ளலாம். இனி.